ஹலோ தம்பி, நீங்க இறங்கி சிவன் யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்கல்லப்பா?
ஆமாங்கண்ணே, யூடியூப் சேனல் தான் வச்சிருக்கேன். சொல்லுங்க,
தம்பி, யூடியூப்ல ஒரு சின்ன டவுட்டு, ஹெல்ப் பண்ண முடியுமா?
நீங்க என்ன டவுட்டுன்னு சொல்லுங்க, பண்ணலாண்ணே.
மானிட்டேஷன் எப்படி அப்ளை பண்றதுன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
உங்களுக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அப்ளை பண்ற வேலை மட்டும்தானே. உங்க பேங்க் டீட்டெயில் மட்டும் கேட்பாங்க. அதை நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா யூடியூப்ல இருந்து ஆறு டிஜிட் நம்பர் அனுப்புவாங்க. அந்த நம்பரை நீங்க திருப்பி நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மானிட்டேஷன் ஆயிருக்குண்ணே.
ஏங்க குடுங்க குடுங்க, நான் பேசுறேன் தம்பிட்ட. ஆஹ் தம்பி, நான் நிறைய யூடியூப் சேனல்கிட்ட கேட்டப்பா, நான் யாருமே ஹெல்ப் பண்ணலப்பா. என் அக்காக்காண்டி இந்த சின்ன ஹெல்ப்பை மட்டும் பண்ணி கொடுப்பா.
அதுனா ஒரு பிரச்சனை இல்லைக்கா, பண்ணிடலாம்க்கா. ஆமாக்கா, உங்க ஊரு, உங்க பேரு, ஆஹ் உங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு, ஆஹ் உங்க பிள்ளைங்க என்ன இருக்காங்களா என்ன?
பா, நான் ராம்நாடு தான். மேரேஜ் ஆகி இப்பதான் ஆறு வருஷம் ஆகுது, குழந்தைகளும் இல்லை. ஆஹ் இந்த சின்ன ஹெல்ப் மட்டும் அக்கா கொஞ்சம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்ப்பா. சரிப்பா, நான் வைக்கிறேன்.
இவங்க பிளஸ் நம்ம மைனஸா யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதா. காலையில யூடியூப்பை பத்தி ஒருத்தர் கேட்டாங்களே, சரி அவ ஒய்ஃப்ட்ட பேசுவோம்.
ரஞ்சினி ரஞ்சினி, நம்ம யூடியூபுக்கு அந்த சம்மந்தமா ஹெல்ப் கேட்டோம்ல, அந்த தம்பி தான் போன் அடிக்கிறாப்ல.
சரி பேசுங்க பேசுங்க.
தம்பி சொல்லுங்க தம்பி.
அண்ணே, யூடியூப் சம்பந்தமா பேசணும்.
தம்பி சொல்லுங்க தம்பி.
அண்ணே, இது உங்களுக்கு சொன்னா புரியாது, உங்க ஒய்ஃப்ட்ட கொடுங்க, நான் அவள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
அந்த தம்பி யூடியூப் சம்பந்தமா உன்கிட்ட பேசணுமா?
சரி கொடுங்க, நான் பேசுறேன். ஆஹ் தம்பி சொல்லுங்கம்மா.
யூடியூப் சம்பந்தமா எல்லா ப்ராசஸுமே நான் எடுத்துட்டேன். இதை நான் உங்கள்ட்ட சொல்றதுனால எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? ஆஹ் நான் ஃப்ரீயா இருக்கிற டயத்துலலாம் என் கூட கொஞ்சம் ஜாலியா நீங்க பேசலாமா?
ஏய் என்னாச்சு என்னாச்சு?
ஏங்க எல்லாரும் ஒரே மாதிரி தாங்க இருக்காங்க. நம்ம கஷ்டத்தை அவங்ககிட்ட சொல்ல போனா அவங்க நம்மள தப்பா யூஸ் பண்ணிக்க நினைக்கிறாங்க. இனிமே நம்ம பிரச்சனையை நம்ம தாங்க பாத்துக்கணும். எவங்கிட்டயும் நம்ம பிரச்சனையை பத்தி சொல்லக்கூடாதுங்க. வெற்றியோ தோல்வியோ அது நமக்குள்ளதான் இருக்கணும்.